கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது, கடன் கொடுக்கும் போதும் அதே செயல்பாடு தான் செய்யணும். எந்த பணத்தை எடுத்து நம்ம கடனை வந்து முடிச்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கையில இருக்கிற அத்தனை பணத்தையும் போயிட்டு நம்ம கடனை தீர்க்கக்கூடாது. போனஸ் வந்திருக்கு அப்படின்னா போனஸ் பணத்தை ஃபுல்லாக எடுத்துட்டு வந்து நான் கடனை வந்து க்ளோஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எமர்ஜென்சி ஃபண்டை ஃபுல்லாக எடுத்துட்டு வந்து நான் கடனை க்ளோஸ் பண்றேன்னு சொல்லக்கூடாது. ஸோ நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டை டச் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம கோல்ஸுக்குன்னு வச்சுப்போம், பிள்ளைகளோட படிப்புக்குன்னு வச்சுப்போம், இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு வச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரியான பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து நீங்கள் வந்து லோனை க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய பேர் இந்த தப்பு தான் பண்றாங்க. ஏன்னா லோன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்துல எதிர்மறையான ஒரு சிந்தனையாக தான் இருக்கு. கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த காலத்துல இருந்தே கடன் மேல ஒரு எதிர்ப்பு உணர்வு தான் நம்ம கிட்ட இருக்கு. எப்படி பங்குச்சந்தையை வந்து ஒரு ஒவ்வாமையோட அணுகிறோமோ அப்படிதான் கடனையும் நம்ம அணுகிறோம். ஆனா கடன் தப்பே கிடையாது. கடன் தான் நமக்கு வளர்ச்சிக்கு வந்து பெரிய அளவுல உதவும். ஆனா நம்ம எப்படி கடனை வாங்குறோம், எப்படி கடனை செலுத்துறோம் அப்படிங்கறதுல தான் அந்த வெற்றி இருக்கு.